This is a true story. This happened in Tanjavur once. There was a lady who was so full of fire for the Lord. Early morning, Suryodayam fasting meeting. So early morning she will go. The husband will get up. டேய், உங்க அம்மா இருக்காளாடா, காபி கிடைக்குமா? இல்லை, அம்மா மார்னிங் மீட்டிங் போயிட்டாங்களே, தொலைஞ்சது போ. சரி, ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னையாவது இட்லி கிடைக்குமா? இல்லை, அது அப்படியே அவங்க பைபிள் ஸ்டடிக்கு போயிட்டான். ஓ ஸ்தோத்திரம். பார்த்தான், இது ஒன்றும் சரிப்பட்டு வரல. எப்போ பார்த்தாலும் some meeting or other. One fine morning ஒரு லேடியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். And the children are very happy. First class cook, beautiful cook. உடனே பாஸ்டர் ஓடி வந்தார். என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே பிரதர் அப்படின்னு. அவர் கூப்பிட்டு உட்கார வச்சார். கொஞ்சம் உட்காருங்க சார் பிரதர், பாஸ்டர் நீங்கள் முதல்ல காபி சாப்பிடுங்க. பஜ்ஜியும் கேசரியும் வந்தது பாருங்க, டெலிஷியஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ். நல்லா இருக்கா? நல்லா, இன்னும் கொஞ்சம் கொண்டாமா கேசரி, இன்னும் கொஞ்சம் போட்டாங்க. அருமையா, என்ன அருமையா இருக்கு, சாப்பிட்டு. அப்புறம் அவரு பாஸ்டர், சீஃப் பாஸ்டர், சாதாரண பாஸ்டர், சீஃப் பாஸ்டர். அவர் எப்படி லண்டன் பிரான்ஸ் அப்படி சுத்திட்டு கிடப்பாரு. அவர் வார நேரம் பார்த்து அவரை மடக்கி கொண்டாந்து, இந்த பொம்பளை போய் மடக்கி கொண்டாந்து, ஒரிஜினல் ஒய்ஃப் மடக்கி கொண்டாந்து. அவர் அப்பதான் நல்ல நீள ஜிப்பாவை எடுத்து அதை நல்லா நீளம் பண்ணி போட்டு சோத்திரம்னு வந்தாரு. அவர் இந்த பஜ்ஜி கிஜ்ஜில ஆள் ஒரு மாதிரி ஆயிட்டார். டயபெட்டிஸைய மறந்து கேசரி ஆட்டி நொறுக்கிட்டு பாஸ்டர் பார்த்தாரு, என்னடா கழுதை என்னைக்கு பாஸ்டிங் பாஸ்டிங் கிடக்கிறோம், ஒரு நாளைக்கு நல்லா கிடைக்கும். அவரும் நல்லா அருமையா நல்லா அருமையா இருக்குன்னு சாப்பிட்டாரு. அவர் சொன்னாரு, இதுக்கு தான் பாஸ்டர் நான் கல்யாணம் பண்ணேன்னாரு. இவ்வளவு நாள் என் ஒய்ஃபு எப்போ பார்த்தும் பாஸ்டிங் பாஸ்டிங் அந்த பிரேயர்னு போயிடுவான். நான் வீட்டில் கம்பல்சரி ஃபாஸ்டிங், பசங்கெல்லாம் ஃபாஸ்டிங்கோடைய ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க என்ன ஹாப்பியாக இருக்கு பாருங்க. ஆனால் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன், ஏம்மா ஸ்பிரிச்சுவல் சைடுக்கு நீ பார்த்துக்கோ.
You'll be a சர்ச்சுக்கு பெரிய ஆசீர்வாதம், உன்னால பெரிய ஆசீர்வாதம், சர்ச்சுக்கு தூண் நீ. Fire will come from heaven. நீ ஜெபம் பண்ண அதை கெடுக்கப்படாது, நீ அங்கேயே இரு. சார், நம்ம வீட்டு காரியம் நான் என்ன மாதிரி ஆட்களுக்கு, சாப்பாட்டு ராமன்களுக்கு இவா இங்க இருக்கட்டும். பெரிய பாஸ்டர் பார்த்தார், அது கரெக்டு தானே அவன் சொல்றது கரெக்ட் தான். அவர் கொஞ்சம் டெம்டேஷன், இதை ஜெனரல் ரூலாவே கொண்டாந்துடலாமா? எப்படி அவரு சந்தோஷமா அவர் வெளியே போனாரு. அடுத்த நாள் அவர் லண்டன் போயிட்டாரு. அவர் நடந்த ஒரு காரியம், மிஞ்சின மிஞ்சின நீதிமானாய் இராதே, ஏன் உன்னை கெடுத்து கொள்ள வேண்டும். அதனால the best thing is love.